மக்களே, இந்த அருண் பிரசாத் மற்றும் இந்த விஜே விஷால் பேசின கான்வர்சேஷன் எத்தனை பேர் கேட்டீங்க? அதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படி என்பதை சொல்லுங்க. யாருடா நீங்க கோமாளிங்க அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. ஸோ இந்த ரெண்டும் வந்து நம்ம முத்து அவர்களுக்கு கிட்ட கூட நிற்க முடியாது அப்படி என்பது அவங்களுடைய ஐக்யூ லெவலும் அவங்களுடைய அறிவுமே வந்து அவங்களுடைய உரையாடல் மூலம் காட்டி கொடுத்தது. இந்த கோமாளியெல்லாம் முத்துக்கு போட்டியா? சிரிப்பு தான். சரி, ஓகே, அதை பத்தி அடுத்த வீடியோல நம்ம பேசலாம் டீட்டெயிலா என்ன விடயம்னு. சரி, இந்த வீடியோல வந்து சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இப்ப சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டர்ல சில விடயங்கள் பரவிக்கொண்டு போகுது. அதற்கான பதில்கள் கேப்டன் முத்துக்குமரன் அவர்கள் அதற்கான பதில். அடுத்தது வந்து இந்த Bigg Boss eight தமிழோட டிக்கெட் ஃபினாலே பதிமூணாவது வாரத்தோட டிக்கெட் ஃபினாலே பத்து டாஸ்க் இருக்கு. அதுல முதலாவது டாஸ்க் முடிஞ்சதாகவும் அந்த டாஸ்கோட வின்னர் வந்து தீபக் அவர்களாகவும் அதை பற்றியும் ஒரு சில தகவல் போகுது. அது தொடர்பாக எனக்கு கிடைக்கப்பெற்ற சில தகவல்கள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Boss eight தமிழோட பதிமூணாவது வாரத்துக்கும் நமக்கு வருகின்ற ஸ்ட்ராங்கான அப்டேட்டின் படி கேப்டன்சி டாஸ்க் வந்து நடக்கல நடக்கல அப்படின்னைக்குள்ள கேப்டன் வந்து யாருமே இல்லை. அப்போ இந்த இந்த வீக்குக்கான கேப்டன் முத்துக்குமரன் அப்படின்னு வந்த தகவல் பொய், சரிங்களா? ஸோ இந்த வீக்கும் வந்து போன வீக்கை போல பன்னெண்டாவது வீக்கை போல இந்த Bigg Boss eight Tamil வீட்டுக்கு வந்து கேப்டன் வந்து இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து டிக்கெட்டு ஃபினாலே பத்து ரவுண்டு அந்த டாஸ்க்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டு அதுல தீபக் அவர்கள் முதலாவது ரவுண்ட் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வருகின்ற தகவல். அது பற்றி எனக்கு கிடைச்ச தகவல்களின்படி வந்து அதுவும் போய் முதலாவது ரவுண்ட் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா வின்னர் யார் அப்படி என்பது ஷுவரா தெரியல. ஸோ தீபக் மேபி வின் பண்ணியிருக்கலாம். ஆனா என்னுடைய சைட் சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்கல்ல, தீபக்கா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணாங்க அப்படின்னு. தீபக் அவர்களான எனக்கு தெரியாது, சரிங்களா? பட் கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கேப்டன் யாருமே கேப்டன் இல்லை போன வாரத்தை போல. ஸோ இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு உடனடி பதில். அடுத்தது வந்து நாமினேஷன். மக்களே, முத்துக்குமர் முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லோருக்கும் பெரிய ரிக்வெஸ்ட், எல்லா முத்துவை விரும்புகிறவர்களும் சொல்ற ஒரே ஒரு விடயம், தயவு செய்து உங்களோட உங்களுடைய ஓட்டை ஜாக்லினுக்கோ மஞ்சரிக்கோ தயவு செய்து போடாதீங்க, யாருக்குமே போடாதீங்க, சரிங்களா? உங்களுடைய ஓட் மட்டும் இல்லை, இந்த மீதி நபர்களை பற்றிய வீடியோக்கள் அதை பற்றி அதை கூட ஷேரும் பண்ணாதீங்க, பார்க்காதீங்க. முத்து அவர்களை பற்றிய வீடியோக்களை பாருங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த Bigg Boss eight Tamil, இந்த Bigg Boss eight Tamil மட்டும் இல்லை, இந்த எட்டு சீசன்லையுமே முத்துவை போல ஒரு அந்த தகுதியான தரமான போட்டியாளர் வரையில. அப்ப எங்க தகுதியான தரமான போட்டியாளர் வராங்களோ அந்த போட்டியாளரை வீழ்த்துவதற்கு, அவரை வெற்றி பெறாம பண்ணுவதற்கு எக்க எக்கச்சக்கமான சதிகள் நடக்கும். இந்த Bigg Boss eight தமிழ்ல இதற்கு முதல் இல்லாத அளவுக்கு பிஆர் டீம் வந்து ஹோஸ்டே அட்டாக் பண்ற அளவுக்கு மிக தரக்குறைவா செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அப்ப நம்ம பண்ற சின்ன குறை கூட அவங்களுக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால நான் பெரிய ரிக்வெஸ்ட், உங்களுடைய ஓட்டு யாருக்கும் போடாதீங்க, சரிங்களா? முக்கியமா இந்த மஞ்சரியோ ஜாக்லினோ கூட இருக்கிற பாம்பு மாதிரி எப்ப வேணும்னாலும் கொத்துவாங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர்களை அந்த நம்ம போடுற ஓட்டு எப்படின்னா பாம்புக்கு பால் ஊற்றி வளர்க்குற மாதிரி, சரிங்களா? தயவு செய்து முத்துக்குமரன் ரசிகர்கள் உங்களுடைய பொன்னான ஓட்டையோ இல்லை உங்களுடைய பொன்னான நேரத்தையோ முத்துவை தவிர வேறு யாருக்காவது போடவும் வேணாம், ஒதுக்கவும் வேணாம் உங்களுடைய டைமை, சரிங்களா? முத்துக்குமரனின் வெற்றி உலக மக்களின் வெற்றி, உலக உழைப்பாளர்களின் வெற்றி, நல்ல உள்ளங்களின் வெற்றி. இதுதான் இந்த அப்டேட். அடுத்த அப்டேட்ல நம்ம அந்த அருண் பிரசாத் விஷால் அவங்களுடைய ஐக்கியூவை பற்றி பார்க்கலாம். நன்றி.